ஆஹ் நண்பர்களே, நான் வந்து இப்போ தான் பார்த்தேன் மீடியா எல்லாத்துலேயும் நம்ம கரூரில் நடந்த ஒரு மீளா துயரத்தில் வந்து நான் எப்படி இது பேசுகிறதுன்னு தெரியல. ரொம்ப எனக்கு ஆத்திரமாக வருது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த காவல்துறை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குன்னு தெரியும். எதுக்கு முதல்ல அந்த மக்களை வந்து நீங்கள் வந்து லத்தி சார்ஜ் பண்ணுறீங்க? எதுக்கு அடிக்கிறீங்க? அவ்வளோ கூட்டம் இருக்குன்னு தெரியல, அடிச்சிங்கன்னா அவங்க எங்கே போவாங்க? ஆ நீங்கள் அந்த அடி அடிக்கிறீங்க, அப்போ அந்த கூட்டம் நெரிசல் ஆகும்? ஒருத்தர் மேலே ஏறி மிதித்து அவங்கள முடிச்சு சோழியை முடிச்சு தான் போக முடியும், வேறு வழி இல்லை. நீங்கள் எதுக்கு இந்த மாதிரி அடிக்கிறீங்க? ஆ அப்பாவி மக்கள் மேலே ஏன் கை வைக்கிறீங்க சொல்லுங்கள். முதல்ல வந்து கூட்டம் நெரிசலாக இருக்க இடத்த நீங்கள் வந்து அனுமதி கொடுத்தது தவறு. விஜய் அண்ணன் அவர்கள் கேட்ட இடம் வேறு, நீங்கள் கொடுத்த இடம் அதிக மக்கள் கூட இடமா கொடுத்துருக்கீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பவர் கட்டு, கரண்ட்டு கட்டே பாதி வந்து முழு காரணம் வந்து இந்த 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 குழந்தைகள் இதெல்லாம் ரொம்ப ப- பறி கொடுத்த இதுக்கெல்லாம் வந்து கரண்ட் கட்டும் ஒரு இப்போ இது சரிங்களா? ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க காவல்துறை ஐயா அவர்களே? ஆ? ரொம்ப ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருக்குது இந்த பதிவை பேசும்போது பார்க்கும்போது. மக்களை வந்து இப்படி அடிக்கும்போது இந்த கூட்டத்தில் எங்கே ஓட முடியும்? நீங்களே சொல்லுங்கள். கட்டுக்கடங்காத கூட்டம். தலைவர் விஜய் அண்ணன் பார்க்க வந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருக்குது இந்த பதிவை பேசும்போது எனக்கு.